ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து ஜெட் வேகத்தில் உயர்வு. இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் அதிரடியாக அதிகரிப்பு. ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயை நெருங்கியது. வெள்ளி விலை கிலோவுக்கு பதிமூன்றாயிரம் ரூபாய் உயர்வு. ஒரு கிலோ பார்வெள்ளி நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை. ஆட்சிக்கு வந்த ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு நாட்களில் நான்காயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்குகள். இதுவரை இப்படி ஒரு சாதனை தமிழ்நாட்டின் வரலாற்றில் இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். மதவாத அரசியல் செய்வோருக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்றும் திட்டவட்டம். தலைமை தேர்தல் ஆணையர் குழு பிப்ரவரி முதல் வாரம் தமிழ்நாடு வருகை. தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை. சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் எட்டு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து வழங்கினார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்கள் ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டுகளாக செயல்படுகின்றனர். மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா குற்றச்சாட்டு. மகாராஷ்டிராவில் நிகழ்ந்த விமான விபத்தில் துணை முதலமைச்சர் அஜித் பவார் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழப்பு. தொழில்நுட்ப கோளாறால் தரையிறங்க முயற்சித்த போது விமானம் வெடித்து சிதறியது. மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் உயிரிழப்புக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். விமான விபத்தில் அஜித் பவார் இறந்த செய்தி அறிந்து மிகவும் வேதனை அடைந்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். அஜித் பவார் உயிரிழப்புக்கு காரணமான விபத்து குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தல். எஸ் ஐ ஆர் பணிகளை எதிர்த்து திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தாக்கல் செய்துள்ள வழக்குகள் நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. மணிப்பூர் மாநில வன்முறை தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழுவின் காலக்கெடு நீட்டிப்பு. வரும் ஜூலை முப்பத்தோராம் தேதி வரை நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாடு ஆளுநரின் செயலை கண்டித்து நாடாளுமன்றத்தில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கம். சட்டமன்றங்களில் ஆளுநர் உரையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் நான்காயிரமாவது கோயில் குடமுழுக்கு விழா கோலாகலம். அன்னை தமிழில் வேத மந்திரங்கள் முழங்க சென்னை பெரம்பூரில் உள்ள சேமாத்தம்மன் திருக்கோயிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழா.
கோவை மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி துவக்கம். மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட ஏழு வனச்சரகங்களில் கணக்கெடுப்பு பணி நடைபெறுகிறது. நூறு நாள் வேலை சட்ட திருத்தத்தை ரத்து செய்ய கோரி மகாராஷ்டிராவில் விவசாயிகள் பிரம்மாண்ட பேரணி. நாசிக் நகரிலிருந்து மும்பை நோக்கி நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஊர்வலமாக சென்றதால் பரபரப்பு. பாஜக ஆளும் குஜராத்தில் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பாலம் சேதம். ஐந்து ஆண்டுகளில் பாலம் சேதமடைந்துள்ளது குறித்து விசாரிக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தல். ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா, நியூ சவுத் வேல்ஸ் பகுதிகளில் பற்றி எரியும் காட்டுத்தீ. தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் தீயணைப்பு வீரர்கள். தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் வரும் முப்பத்தோராம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல்.